ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு செல்லமே, திருச்செந்தூரிலிருந்து உன் அப்பன் நான் உன்னிடம் முக்கியமான ஒரு விஷயத்தை கூறவே வந்துள்ளேன் தங்கமே. இதை நீ கேட்ட முதல் நிச்சயம் பூரிப்பு அடைவாய். உன் மனதில் நாள்தோறும் குவிக்கின்ற வினாக்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு தான் போகிறது. உன் முக்காலங்களில் நடந்த அனைத்தும் உன்னுடைய மனதில் அதிகமான வினாக்களை ஏற்படுத்தத்தான் செய்யும். அத்தனை வினாக்களுடன் எதிர்காலம் பற்றிய படபடப்பு உன்னுடைய மனதில் உன்னை மருக செய்கின்றது தங்கமே. அனைத்தையும் உன் அப்பா நான் அறிவேன். அவைகள் யாவும் அர்த்தமற்ற வினாக்கள். உன் வினாக்கள் என்பது உன் தேவைகளுக்காக இருக்கின்றது. அது உன்னிடத்தில் வினா எழுப்பாமலேயே வந்து சேரும். உன் இந்த மானுட தேசத்தின் பண்பு என்பதை தாண்டி வரும் கோபம், வெறுப்பு, காயம். தான் பட்டாலும் வலிதான், மற்றவர்கள் பட்டாலும் வலிதான். அப்படி இருக்கையில் ஏன் இந்த வலி ஒருவருக்கு ஒருவர் மாற்றி மாற்றி கொடுக்கிறார்கள் என்ற கேள்விக்கு ஒரே பதில் கர்மா தான் தங்கமே. வாழ்க்கையில் நல்லதோ கெட்டதோ எல்லாம் ஒரே பாதையில் நீ சந்திக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இன்று திடீரென்று உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பம் ஏற்பட்டு அந்த திருப்பத்தின் மூலம் நீ மிகவும் பூரிப்படைய போகின்றாய். அத்திருப்பமே உன்னுடைய வாழ்க்கைக்கான சந்தோஷத்தையும் அள்ளி தரப்போகின்றது. அச்சமயத்தில் நீ மிகுந்த மகிழ்ச்சியுடனும் ஆனந்த கண்ணீருடனும் நீ எனக்கு நன்றி தெரிவிப்பாய் தங்கமே. இன்று நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் திருப்பமும் அற்புதமும் மாறி மாறி நிகழ்ந்து அப்பா நான் உனக்கு வேண்டியதை அனைத்தும் தரப்போகின்றேன். நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றாய். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.